வணக்கம். இன்று 2020ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 28ஆம் திகதி சனிக்கிழமை. இதழ் TNTR வானொலியின் இரவு செய்திகள் வாசித்து வழங்குபவர் ரவிசக்தி ரவிச்சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். தாயகத்தில் இறந்த உங்கள் சொந்தங்களுக்கு அஞ்சலி செலுத்த சாதாரண மக்களாகிய எமக்கு எந்தவித கோபமும் ஆட்சேபனையும் இல்லை. சென்னையில் தலைக்கவசம் இல்லை என்றால் எரிபொருள் இல்லை. தமிழர் துயரங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்தி அறிக்கை. கோவிட்-19 உருவான இடம் சீனா இல்லை, இந்தியா தான். சீனா கடும் குற்றச்சாட்டு. நான் அமெரிக்க அதிபர், என்னுடன் அப்படி பேச வேண்டாம், கோபப்பட்டார் டொனால்ட் ட்ரம்ப். அபுதாபியில் 165 மீட்டர் உயரம் கொண்ட கட்டிடம் 10 நொடியில் இடிந்து தரை மட்டம். விரிவான செய்திகளில் முதலில் இலங்கை செய்திகள். உங்கள் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு சாதாரண மக்களாகிய எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் கோபமும் இல்லை என எஸ். ரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பதிவொன்றின் மூலமே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த பதிவில், எங்கள் சகோதர தமிழ் மக்களுக்கு நான் அன்போடு எழுதுகின்றேன். உங்கள் இறந்தவர்களை கொண்டாடுவதற்கு சாதாரண மக்களாகிய எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் கோபமும் இல்லை. ஏனென்றால் நீங்களும் உங்கள் இறந்த மக்களும் இந்த நாட்டில் பிறந்த எங்கள் சகோதர சகோதரிகள் போலத்தான். சிங்கள மக்களைப் போலவே நீங்களும் இந்த நாட்டையும் நேசிக்கின்றீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் இது உங்களுக்கும் எங்களுக்குமான நாடு. நீங்கள் தமிழ் என்பதால் எங்களுக்கு உங்கள் மீது வெறுப்புகள் இல்லை. நாம் ஒரு உண்மையான பௌத்தர்களாக இருந்தால் அவ்வாறு செய்வதற்கு மட்டுமல்ல, சிந்திப்பதற்கு கூட வாய்ப்பு இல்லை. உங்கள் சகோதரத்தின் கைகளை நாங்கள் ஒருபோதும் மறுக்க மாட்டோம். உங்கள் சகோதரத்துவத்தை தழுவுவதற்கு நாங்கள் தயங்குவதில்லை. எனது நாடு என்ற வார்த்தையை விட எங்கள் நாடு என்ற வார்த்தையை நேசிப்போம். எல்லா தவறான எண்ணங்களிலிருந்தும் விடுபடுவோம். மனிதாபிமானத்துக்கு முன்னுரிமை கொடுப்போம் என பதிவிட்டுள்ளார். சங்கானை தேவாலய வீதியில் வெளிநாட்டில் உள்ள ஒருவரின் வீட்டை பராமரிக்கும் 2 வயோதிபர்களை இனம் தெரியாதோர் கூரிய ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை நள்ளிரவு இடம்பெற்றது என்று மானிப்பாய் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் மார்க்கண்டு வேலாயுதம், தங்கராஜா புவனேஸ்வரி ஆகிய இருவருமே தாக்குதலுக்கு இலக்காகி வெட்டு காயங்களுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் வசிக்கும் சிவாஜிலிங்கம் என்பவரின் வீட்டை பராமரிக்கும் பணியில் இருவரும் அங்கு தங்கியிருந்தனர் என்று விசாரணையில் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் மீது தாக்குதல் நடத்திய வாள் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அவர்கள் தாக்கப்பட்டமைக்கான சரியான காரணம் கண்டறியப்படவில்லை என்றும் கொள்ளையிட்டமை தொடர்பிலும் தகவல்கள் இல்லை என்றும் காவல்துறையினர் கூறியுள்ளனர்.
சிறை கைதிகள் 600 பேருக்கு இலங்கை அதிபர் கோத்தபய ராஜபக்ஷ பொது மன்னிப்பு வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறைச்சாலைகளில் கொரோனா தொற்று அதிகரித்து வருவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டு உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நாட்டில் மேலும் 87 சிறைச்சாலை கைதிகளுக்கு கொரோனா தொற்று உறுதியாகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் 63 பேர் வெலிக்கடை சிறைச்சாலையில் உள்ள கைதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கமைய சிறிய குற்றங்களை புரிந்த நபர்களுக்கே இவ்வாறு பொது மன்னிப்பு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது இந்திய செய்திகள். தமிழகத்தில் நிவர் புயல் கரையை கடந்ததை அடுத்து 8 நாட்களுக்கு பிறகு ராமேஸ்வர மீனவர்கள் இன்று காலை மீன்பிடிக்க கடலுக்கு புறப்பட்டுச் சென்றனர். நிவர் புயல் காரணமாக தமிழகம் முழுவதும் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டது. இதனால் கடந்த 8 நாட்களாக ராமேஸ்வர மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. 800க்கும் அதிகமான விசைப்படகுகள் துறைமுகத்தில் பாதுகாப்பாக கரை நிறுத்தப்பட்டன. மீனவர்கள் மாற்று வேலைக்கு சென்றனர். இந்த நிலையில் நிவர் புயல் கரையை கடந்தது. அதனால் இன்று காலை மீன்துறை அலுவலகத்தில் மீன்பிடி அனுமதி அட்டைகள் வழங்கப்பட்டன. அனுமதி அட்டைகளை வாங்கிய 400க்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடி உபகரணங்களை படகில் ஏற்றிக்கொண்டு மீன்பிடிக்க கடலுக்கு புறப்பட்டு சென்றனர். 8 நாட்களுக்கு பிறகு மீனவர்கள் கடலுக்கு செல்வதால் அதிகளவில் மீன்கள் கிடைக்கும் என மீனவர்கள் எதிர்பார்த்துள்ளனர். சென்னையில் தலைக்கவசம் இல்லை என்றால் எரிபொருள் இல்லை என்று எரிபொருள் நிலையங்களில் பதாதைகள் வைக்க போக்குவரத்து காவல்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் உள்ள எரிபொருள் நிலையங்களில் வாசகங்களை காட்சிப்படுத்த காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட எரிபொருள் வழங்கும் அதிகாரிகளுடன் இணைந்து ஆலோசித்து நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து காவல்துறை ஆணையாளர்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சென்னை போக்குவரத்து ஆணையர் சென்னையில் மட்டுமே இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தியுள்ளார். தொடர்வது உலகச் செய்திகள். பிரான்சில் மாவீரர் நினைவு நாளை முன்னிட்டு பாரிஸில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கும் புற நகரங்களில் மக்கள் பிரதிநிதிகள் பலரும் செய்திகளையும் காணொலி பதிவுகளையும் வெளியிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினரும் பல்லின சமூகத்தவர்களும் வசிக்கும் பாரிஸின் புறநகரான சாசஸ் நகரின் முன்னாள் முதல்வராகிய பிரான்சுவா பெப்பொனி தனது முகநூல் பதிவில் தமிழ் மக்கள் அனுபவித்த துயரங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். தமிழ்ச் சங்கத்தால் ஆண்டுதோறும் நெல்சன் மண்டேலா விளையாட்டரங்கில் முன்னெடுக்கப்படும் மாவீரர் நினைவு தின நிகழ்வில் இன்றைய தினம் கலந்து கொண்டதை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். தங்களது உரிமைகளுக்காக போரில் உயிரிழந்த பல்லாயிரக்கணக்கான தமிழர்களுக்கு இன்றைய நிகழ்வில் மரியாதை செலுத்தினேன். அவர்கள் தங்கள் மண்ணில் சுதந்திரத்துடன் சமாதானத்துடனும் வாழ்வதற்காக தினமும் இங்குள்ள தமிழர்களோடு சேர்ந்து போராடி வருகின்றேன். அவர்கள் அனுபவித்த துயரங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்கான எனது அர்ப்பணிப்பு இது. இவ்வாறு பிரான்சுவா பெப்போனி தனது செய்தியில் குறிப்பிட்டிருந்தார்.
மேலும் சார்சல் நகரின் தற்போதைய முதல்வர் பேட்ரிக் ஹெட்டா வெளியிட்டிருக்கும் முகநூல் பதிவில், உலகில் பல நாடுகளிலும் 1000 ஆண்டுகள் பழமையான செழிப்புள்ள மொழி மற்றும் பண்பாட்டை கொண்டுள்ள 80 மில்லியன் தமிழர்கள் வசிக்கின்றனர். இலங்கையில் நீடித்த உள்நாட்டு போர் தற்போது கடந்த காலத்தின் ஒரு வடு ஆகும். இனிமேல் தமிழ் மக்களின் எதிர்காலம் அமைதியிலும் அவர்களது அடையாளங்களை மேம்படுத்துவதிலும் ஆழ வேரூன்றிவிடும் என நம்புகின்றேன். தமிழர்களின் அங்கீகாரத்துக்கு பங்களிப்பதில் நட்பு நகரமான சார்சல் பெருமை கொள்கிறது என்று தெரிவித்துள்ளார். பிரான்சில் கொரோனா நெருக்கடியை அடுத்து வருமான இழப்புகளை சந்தித்துள்ள குடும்பங்களுக்கு இரண்டாவது கட்டமாக விசேட நிதி உதவிகள் பல வழங்கப்படும் என்று அதிபர் மேக்ரோன் கடந்த ஐப்பசி மாதம் அறிவித்திருந்தார். அதன்படி நாடு முழுவதும் 4.1 மில்லியன் குடியிருப்பாளர்கள் பல விசேட கொடுப்பனவுகளை பெறுகின்றனர். அதில் ஒன்று பூஸ் எனப்படும் கல்விக்கான நிதி உதவி பெறும் மாணவருக்கான 150 ஈரோக்கள் மேலதிக உதவித்தொகையாகும். இக்கொடுப்பனவுகள் மாணவர்களது வங்கி கணக்குகளுக்கு 27/11/2020 வெள்ளிக்கிழமை வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று வீட்டு வாடகை உதவி பெறும் குடும்பங்களுக்கும் வதிவிட வாடகை உதவி பெற்று வரும் 18-25 வயதுக்கு இடைப்பட்ட மாணவர்களுக்கும் 150 ஈரோக்கள் விசேட உதவி வழங்கப்படுகின்றது. இதைவிட வீட்டு வாடகை உதவி பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு தலா 100 ஈரோக்கள் விசேட தொகையும் இந்த வாரம் கிடைக்கவுள்ளது. இவற்றை பெறுவதற்கு விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சகலருக்கும் அவர்களது வழமையான வங்கி கணக்குகளில் வெள்ளிக்கிழமை முதல் கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று குடும்ப நல உதவி மையம் தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் செய்திகளுக்கு நன்றி திரு குமாரதாசன் கார்த்திகேசு. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையின் ரொய்ட்டர் நிருபர் ஜெஃப் மேசன் அதிபர் ட்ரம்புடன் நடந்த நேர்காணலில் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோ பைடனுக்கு எதிராக உங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ள விரும்புகின்றீர்களா என்று ட்ரம்பை பலமுறை கேட்டார். இதனால் கோபம் அடைந்த ட்ரம்ப், என்னிடம் எப்போதும் அப்படி பேச வேண்டாம் என்று கோபமாக கூறினார். தனது 4 ஆண்டு ஆட்சி காலத்தில் நடந்த பல சம்பவங்களைப் போலவே இந்த முறையும் ட்ரம்ப் கடினமான கேள்விகளை கேட்கும் ஒரு நிருபரை புறக்கணிக்க முடிவு செய்து, நான் அமெரிக்காவின் அதிபர், அதிபருடன் ஒருபோதும் அப்படி பேச வேண்டாம் என கோபமாக கூறியுள்ளார். தான் தேர்தலில் தோல்வியடையவில்லை என்பதை தொடர்ந்து விளக்கினார். மேலும் இது மோசமான தேர்தல் மற்றும் வாக்காளர் மோசடி காரணமாக மட்டுமே பைடன் வெற்றிக்கு வழிவகுத்தது எனவும் கூறியுள்ளார். கொரோனா வைரஸ் தொற்று உருவான இடம் இந்தியா அல்லது பங்களாதேஷாக இருக்கக்கூடும் என்றும் சீனாவின் வூஹானில் இருந்து பரவவில்லை எனவும் சீனாவின் சில விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
ஷாங்காய் உயிரியல் அறிவியல் கல்வி நிறுவன விஞ்ஞானிகள் மேற்கொண்ட ஆராய்ச்சியில் வூஹானுக்கு முன்னரே இந்திய துணை கண்டத்தில் கோவிட் வைரஸ் பரவல் இருந்ததாகவும் ஆனால் சீனாவில் உருவானதாக கூறப்படுவது தவறான செய்தி எனவும் குறிப்பிட்டுள்ளார். கோவிட்-19 வைரஸ் வூஹானில் உள்ள சந்தையொன்றில் இருந்து பரவத் தொடங்கியதென்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சீன விஞ்ஞானிகள் ஆய்வுக் கட்டுரை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் இந்தியா மற்றும் பங்களாதேஷ் மீது குற்றம் சுமத்தியுள்ளனர். உலகின் மர்ம தேசமாக அறியப்படும் நாடு வடகொரியா. இந்த நாட்டின் அதிபர் கிம் ஜாங் உன் அங்கு சர்வாதிகார ஆட்சி நடத்தி வருகின்றார். இந்த நிலையில் வடகொரியாவில் கொரோனா பாதிப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள பொருளாதார பாதிப்பை சரிகட்டும் வகையில் கிம் ஜாங் உன் மேற்கொண்ட நடவடிக்கைகள் அதிர்ச்சி அளிப்பதாய் அமைந்துள்ளது. அதாவது பங்குச்சந்தை வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்ததாக கூறி உயர் அந்தஸ்து கொண்ட ஒருவருக்கு தூக்கு தண்டனையை கிம் ஜாங் உன் அரசு நிறைவேற்றியுள்ளது. அதேபோல் கொரோனா கட்டுப்பாட்டு சுங்க விதிகளை மதிக்காமல் வெளிநாடுகளில் இருந்து சரக்குகளை இறக்குமதி செய்த ஒருவருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபியில் 165 மீட்டர் உயரம் கொண்ட 144 தளங்கள் கொண்ட 4 கட்டிடங்கள் வெடிவைத்து தகர்க்கப்பட்டுள்ளன. மினா சயது துறைமுக பகுதியை மீளுருவாக்கம் செய்யும் நடவடிக்கைகளை ஐக்கிய அரபு அமீரக அரசு மேற்கொண்டுள்ளது. இதனை அடுத்து 6000 கிலோ வெடிபொருட்கள் கொண்டு இந்த கட்டிடம் நேற்று வெற்றிகரமாக தகர்க்கப்பட்டது. 165 மீட்டர் உயரம் கொண்ட பிரமாண்ட கட்டடங்கள் 10 நொடிகளில் இடிந்து தரைமட்டமாகும் காணொலி காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளன. துபாய் புறநகர் பாலைவன பகுதிகளில் மேய்ச்சலுக்காக செல்லும் ஒட்டகங்கள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த ஆய்வின் போது அங்கு உயிரிழந்த ஒட்டகங்களின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த எலும்புக்கூடுகளின் அருகே மூட்டையாக பிளாஸ்டிக் குவியல்கள் இருந்தன. அதனை ஆய்வு செய்து பார்த்தபோது அவை அனைத்தும் அந்த ஒட்டகங்கள் சாப்பிட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. வயிற்றில் இருந்த பிளாஸ்டிக் குவியல் மட்காமல் வெகு நாட்களாக பாலைவன பகுதியில் அப்படியே கிடந்துள்ளன. இதுவரை பிளாஸ்டிக்கை உட்கொண்டு சுமார் 300 ஒட்டகங்கள் பாலைவன பகுதியில் பலியாகி உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த ஒட்டகங்களின் வயிற்றில் சுமார் 53 கிலோ எடையுள்ள பிளாஸ்டிக் இருந்துள்ளது. இது குறித்து துபாய் மத்திய கால்நடை ஆய்வகத்தின் அறிவியல் இயக்குனர் டாக்டர் உல்டிட் வார்னி கூறியதாவது, வயிற்றை நிரப்ப பிளாஸ்டிக்குகளை உணவாக அந்த ஒட்டகங்கள் உட்கொண்டுள்ளன. இது மிகவும் வேதனை அளிக்கின்றது. இதன் மூலம் ஜீரணமாகாமல் கடுமையான வயிற்று வலி ஏற்படும். தற்போது இது போன்ற ஒட்டகங்கள் அடையாளம் காணப்பட்டு கால்நடை ஆராய்ச்சி மையத்தில் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு அளிக்கப்பட்டு வருகின்றது. பாலைவன பகுதிகளில் சுற்றுலாவுக்கு வருபவர்கள் பிளாஸ்டிக் கழிவுகளை வீசி செல்வதால் அவைகளை ஒட்டகங்கள் சாப்பிட நேரிடுகின்றது. எனவே பொதுமக்கள் ஒட்டகங்கள் மற்றும் கால்நடைகளை பாதுகாக்கும் விதமாக சுகாதாரமாக கழிவுகளை அகற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார்.
உலகை அச்சுறுத்தி வரும் கொரோனா பாதிப்பினால் GMT நேரம் இன்று மாலை 6:15 வரை 6,23,26,891 பேர் தொற்றுக்குள்ளாகி அதில் 14,55,003 பேர் பலியாகி 4,30,29,652 பேர் குணமடைந்துள்ளனர். மேலும் அமெரிக்காவில் 2,71,419 இறப்புகளும், இந்தியாவில் 1,36,705 இறப்புகளும், பிரேசில் நாட்டில் 1,71,998 இறப்புகளும், பிரான்ஸ் நாட்டில் 51,914 இறப்புகளும், பிரித்தானியாவில் 58,030 இறப்புகளும் பதிவாகியுள்ளன. மேலும் பல நாடுகளின் விவரங்களும் பதிவாகிய வண்ணமே உள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தாயகத்தில் இறந்த உங்கள் சொந்தங்களுக்கு அஞ்சலி செலுத்த சாதாரண மக்களாகிய எமக்கு எந்தவித கோபமும் ஆட்சேபனையும் இல்லை. சென்னையில் தலைக்கவசம் இல்லை என்றால் எரிபொருள் இல்லை. தமிழர் துயரங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும். பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர் செய்தி அறிக்கை. கோவிட்-19 உருவான இடம் சீனா இல்லை, இந்தியா தான். சீனா கடும் குற்றச்சாட்டு. நான் அமெரிக்க அதிபர், என்னுடன் அப்படி பேச வேண்டாம், கோபப்பட்டார் டொனால்ட் ட்ரம்ப். அபுதாபியில் 165 மீட்டர் உயரம் கொண்ட கட்டிடம் 10 நொடியில் இடிந்து தரை மட்டம். இத்துடன் இதழ் TNTR வானொலியின் இன்றைய இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் எமது செய்தி அறிக்கை திங்கட்கிழமை காலை இடம்பெறும். அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது ரவிசக்தி ரவிச்சந்திரன். நன்றி, வணக்கம்.